நிறைய பேர் ப்ரெக்னென்சியில் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, எனக்கு வந்து ஸ்கேன் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதற்கான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தாலும் சரிதான், இல்லை ப்ரேயர்ஸு அந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்திருந்தாலும் சரிதான், அதனோடு சேர்த்து இந்த இத்தாலியன் ஸ்விட்சோடும் நீங்கள் சேன் பண்ணுங்க. எல்லாம் சேர்ந்து எல்லாருக்கும் நல்லது நடந்தால் சந்தோஷம் தானே. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இந்த இத்தாலியன் ஸ்விட்ச் வேர்டு வந்து ஹையஸ்ட் டெஸ்கஸ்டோமா. இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் எழுதினாலும் சரிதான், இல்லை சேன் பண்ணிகிட்டே இருந்தாலும் சரிதான், ப்ரெக்னன்சியில் இல்லை டெலிவரியில் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ்க்கெல்லாம் நல்லாவே கட்டுப்படும். ஸோ அதனால் ப்ரெக்னென்ட் விமெனோ இல்லை டெலிவரியில் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, ப்ரெக்னன்சியில் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, நீங்கள் எடுக்கும் ட்ரீட்மெண்ட்டோடு சேர்த்து, நீங்கள் செய்யும் பூஜைகளோடு சேர்த்து இதையும் சேர்த்து சேன் பண்ணி பாருங்கள்.